இப்போது கடன் வாங்குறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு நம்பிக்கை அடிப்படை வச்சு கடன் கொடுக்குறோம். அப்போ அவங்க என்ன திருப்பி கேட்கும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்படி நீ என்கிட்ட இருந்து இப்போ நீ கேட்டேன் நான் கொடுத்துட்டப்பா, நீ நான் 10,000 கேட்டேன் நீ கொடுத்துட்ட, இப்போ என்கிட்ட இருந்து அதே 10,000 நீ எப்படி வாங்குறேன்னு பார்த்துக்கலாம். நான் என்ன அவ்வளோ லேஸ்பட்டாளா? கேட்ட உடனே நீ கொடுத்துட்ட, நீ இழிச்சவன். இப்போ நீ கொடுத்த பணத்தை நீ எப்படி என்கிட்ட இருந்து திரும்ப வாங்குறேன்னு பார்த்துக்கலாம், எப்படி வாங்குறேன்னு பார்த்துக்கலாம். என்னுடைய திறமையை பார், நான் தரவே மாட்டேன், நீ எப்படி தான் வாங்குற, உன்னால் முடிஞ்சால் பாரு அப்படின்னு நினச்சி கடன் வாங்குறவங்க இருக்காங்க. அதனால் கடன்காரங்களை நீங்கள் வந்து சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. நீ நான் கேட்டவுடனே நீ 10,000 கொடுத்துட்ட, உங்ககிட்ட இருந்து எப்படி ஈஸியாக வாங்கினேன் பார்த்தியா, நான் திறமையான ஆள், ஒருத்தர்கிட்ட எப்படி வாங்கணும்னு தெரியும். ஆனால் என்கிட்ட இருந்து மட்டும் யாரும் வாங்கிட முடியாது. ஒரு வாரம் கழித்து நான் தரதா சொன்னேன், நீ எப்படி என்கிட்ட வாங்குறேன்னு பார்த்துக்கலாம். 10,000 நீ எனக்கு கொடுத்த பற்றியா, 10,000 ஈஸியாக தூக்கி கொடுத்துட்ட பற்றியா, எப்படி நான் வாங்கினேன் பற்றியா, உங்கள்கிட்ட இருந்து ஈஸியாக வாங்கினேன் பற்றியா, எந்த நேரத்தில் கேட்டால் உங்ககிட்ட இருந்து எனக்கு கிடைக்கும், எனக்கு தெரியும், அந்த நேக்கு எனக்கு தெரியும். ஆனால் என்கிட்ட இருந்து நீ வாங்கி பாரு பார்ப்போம், அவ்வளோ ஈஸியாக நீ வாங்கவே முடியாது, எப்படி வாங்குறான்னு பார்த்துக்கலாம், நான் யாருன்னு அப்போ தான் உனக்கு தெரியும். என்கிட்டேருந்து நீ அந்த 10,000 வாங்கிரு பார்ப்போம், உங்ககிட்டேருந்து நான் வாங்கின அந்த 10,000 என்கிட்டேருந்து நீ வாங்க பார்ப்போம், உன்னால் முடியாது, அவ்வளோதான், வாழ்க்கையை வெறுத்துருவ, பாரு எப்படி பார்க்கலாம், நீயா நானா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீயா நானா அந்த சண்டைங்கிறது வந்து ஒருத்தன் எப்படியாவது வாங்கிடணும்னு அவன் நினைப்பார், நீ எப்படி தான் வாங்குறேன்னு பார்த்துக்கலாம், நான் தரவே முடியாது அப்படின்னு அவங்க பிடிவாதமாக நினைப்பான். கொடுத்தவங்க எப்படியாவது நம்ம அந்த பணத்தை வாங்கிட மாட்டோமான்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருப்பாங்க. வாங்கினவன் என்ன பண்ணுவான், எப்படி தான் நான் கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க. கடன் வாங்குவதில் திருடர்கள், அதாவது முகமுடி திருடர்கள். இவங்கெல்லாம் உறவுங்கிற முகமுடியை அணிந்து கொண்டு கடன் கேட்கிற திருடர்கள், பக்கா திருடர்கள் இவங்கெல்லாம். அதனால் வந்து இன்றைக்கி பிட் பாக்கெட் அடிக்கிறவங்க கூட நீங்கள் 1-2 பேர் தான் ஒரு ஊரில் இருப்பான், ஒரு நகரத்தில் இருப்பான், கொஞ்சம் பேர் தான் இருப்பான். ஆனால் உறவுங்கிற பேரில் மனிதர்கள் பெரும்பாலானவர்கள் திருடர்களாக மாறிவிட்டார்கள். அவர்களுக்கு இருக்கிற ஒரே வழி கடன் தான். அதனால் இந்த கடன் கேட்கிறவரிடம் விழிப்பாருங்க. நம்பிக்கை, ரொம்ப நம்பிக்கை இருப்பவரிடம் மட்டும் கடன் கொடுங்க, இல்லாதவங்ககிட்ட கடன் கொடுக்காதீங்க. இல்லைன்னு சொன்னால் அவங்க என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டோம். சிலர் ஐயோ நம்ம கொடுக்கலன்னா நம்மளை பற்றி அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு கடன் கொடுப்பாங்க. என்ன நினைப்பாங்க, என்ன வேணாலும் நினச்சிட்டு போ, உன்னை பற்றி. ஏன்னா கடன் கொடுக்குறதுல எனக்கு எந்த ஒரு தயக்கம் கிடையாது. ஆனால் உன்னை பற்றி எனக்கு தெரியாதே, நீ என்ன வேணாலும் நினச்சிட்டு போ, அதுக்காக நீ என்ன தப்பாக நினைப்பேன்னு சொல்லிட்டு நீ கேட்குற கடனை நான் கொடுத்துட்டு அப்புறமா நான் உன்கிட்ட வந்து கடனை கேட்குறக்கா அலையக்கூடாது, நான் கஷ்டப்படக்கூடாது, என்ன நான் கஷ்டப்படுத்தக்கூடாது.
நான் என்னென்ன உனக்காக நான் என்ன கஷ்டப்படுத்திடக்கூடாது பிற்காலத்தில், என் மனசை நான் நோகடிச்சிடக்கூடாது, எனக்கு அமைதி இல்லாமல் போயிடக்கூடாது, எனக்கு தூக்கம் இல்லாமல் போயிடக்கூடாது. அப்புறம் நீ கடன் தராமல் ஏமாற்றுவ, உனக்கு நீ என்ன நினச்சிருவான்னு பயந்து போய் நான் உனக்கு கடன் கொடுத்து நீ என்ன தப்பாக நினச்சிடக்கூடாதுன்ட்டு பயந்து கவலைப்பட்டு உனக்கு கடன் கொடுத்து நாளைக்கு நீ உன்னை பற்றி எனக்கு சரியாக தெரியாமல் உனக்கு கடன் கொடுத்து நாளைக்கு எனக்கு திருப்பி கடன் கொடுக்காம கோபத்தில் அவமானத்தில் எனக்கு தூக்கம் இல்லாமல் போய் உடம்பு சரியில்லாமல் போயிடும். அப்போ என்ன நான் கஷ்டப்படுத்தக்கூடாது, உன்னை விட நான் தான் எனக்கு முக்கியம், நீ எனக்கு போதுமையான நம்பிக்கையை நீ இன்னும் பெறவே இல்லை, உனக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு நாம் இன்னும் பழகலை, அந்த போதுமான நம்பிக்கையை இன்னும் பெறலை. அப்போ அதை பெற்றுவிட்டு அதன் பிறகு கடன் கொடுத்து கொள்ளலாம். அந்த மாதிரி இருக்கணும். பொதுவாக யார் கடன் கொடுப்பதில் ஏமாறுவாங்கன்னா, நிறைய நண்பர்களோடு இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் நிறைய உறவுகள் தெரியும். யார் தனியாக இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் மாட்டிப்பாங்க. மனிதர்களை பற்றின அறிவு இல்லாதவங்க எப்பவும் தனிமையிலே இருக்காங்க, மற்றவங்ககிட்ட ஒரு தனிப்பட்ட முறையில் பேசுகிறது கிடையாது, பழகுறது கிடையாது, தான் உண்டு வேலை உண்டுன்னு வீடு வந்து சேர்றவங்க அப்படின்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் பர்சனலாக விஷயத்த ஷேர் பண்ணுறாங்க பாருங்கள், இவங்க உஷாராக இருப்பாங்க. அப்படி இல்லாதவங்க, நண்பர்கள் இல்லாதவர்கள் ஏமாந்து தான் போவார்கள். நண்பர்கள், ஏன்னா இதெல்லாம் வாழ்க்கை துணை. நீங்கள் வாழ்வதற்கு இது போன்ற துணை தேவை. இந்த மாதிரி ஒருத்தர் கேட்குறாரு, கொடுக்கலாமா வேண்டாமா அப்போனா அவங்க அறிவை சொல்லுவாங்க, இது மாதிரி கொடுக்காத, அவங்க ஏமாற்றி வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிடு. ஒருத்தர் ஆலோசனை கேட்கணும். நம்ம எதை செஞ்சாலும் ஆலோசனை கேட்கணும், தன்னிச்சையாக செய்யவே கூடாது. அப்போ அதற்கு நமக்கு உறவுகள் தேவை, மனிதர்கள் தேவை, நண்பர்கள் தேவை. அதான் வாழ்க்கை துணை. எதை செஞ்சாலும் ஆலோசனை கேட்காம செய்யக்கூடாது. உடனே தூக்கி கொடுக்கக்கூடாது. ஒருத்தர் கடன் கேட்குறான்னா உடனே தூக்கி கொடுக்காத. சரி நான் வந்து நாளைக்கு தரேன், அல்லது 5 நாள் கழித்து தரேன். இந்த 5 நாளில் நீங்கள் ஆலோசனை கேட்கணும். 1000 ரூபாய் 500 ரூபாய் கொடுக்குறதா இருந்தால் கூட நீங்கள் ஆலோசனை கேளுங்க. எதை செஞ்சாலும் நான் பிறரிடம் கேட்டுவிட்டு தான் கொடுப்பேன். எனக்கு நம்பிக்கையான நண்பர் இருக்கிறார், அவரிடம் கேட்டு தான். நம்பிக்கையான தோழி இருக்கிறார், நம்பிக்கையான அண்ணன் ஒருத்தர் இருக்கார், தம்பி இருக்கிறான். இது மாதிரி யார்கிட்ட வேணாலும் தம்பிக்கிட்ட இருங்க, நம்பிக்கையான ஒரு தம்பி இருக்கிறான், நம்பிக்கையான எனது அப்பா இருக்கிறார், அம்மா இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, கணவன் இருக்கிறாங்க. அப்போ அவங்ககிட்ட நான் கேட்டுட்டு தான் நான் சொல்லுவேன். பெரிய அமௌண்ட்டாக இருந்தால் 4 பேர்கிட்ட கேளுங்க. இந்த மாதிரி சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் யார்கிட்டையும் 500 ரூபா கூட ஏமாந்துடக்கூடாது. அதில் விழிப்பாக இருக்கணும். அப்படியே இருந்தால் கூட நம்ம ஏமாறப்படுவது இந்த உலகத்தில் அவ்வளோ வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ. அதனால் யார் தனிமையில் இருக்கிறவங்க தான் பெரும்பாலும் ஏமாறுறாங்க. வாழ்க்கை துணையே அவங்களுக்கு இல்லை. ஒரு மனைவி இருந்தால் கூட அவங்க நம்பிக்கையானவங்களா பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ணுற அளவுக்கு இல்லை. அந்த மாதிரி பிடிக்காதவங்களாக கூட இருப்பாங்க, மனைவியாக இருந்தால் கூட, கணவனாக இருந்தால் கூட. இந்த மாதிரி வெறுமனே தனியாக யோசிச்சுட்டு அவங்க தான் ஏமாறுறாங்க. உலகத்தை பற்றி இல்லை வேண்டாம், ஆலோசனை இல்லாமல் செய்கிற அந்த கொடுக்கப்படுகிற கடன் தான் ஏமாற்றத்தில் முடிகிறது. ஆலோசனை இல்லை இருக்கணும்னா உனக்கு உறவுகள் இல்லை. உறவுகள் இல்லாதவர்கள் தான் ஆலோசனை கேட்குறதுக்கு வழி இல்லை. தனிப்பட்ட முறையில் நம்பிக்கை. வெறுமனே ஆஃபீஸில் பல பேர்கிட்ட நீங்கள் பழகுறீங்க, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பல பேர்கிட்ட பழகுறீங்க, அதெல்லாம் வந்து உறவு கிடையாது. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நண்பர்கள் இருக்கணும். அவங்ககிட்ட கேட்குற ஆலோசனை தான் உங்களுக்கு வந்து சிறந்த ஆலோசனையாக இருக்கும்.